வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக்குளம், பழங்கானத்தமான திருமங்கலம், மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. நண்பர்களே, இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து முப்பது, கீரி கத்திரிக்காய் நாற்பது, கம்மா கத்திரிக்காய் ஐம்பது, பால் கீரி கத்திரிக்காய் முப்பத்தி ஆறு முப்பது, நீல புடலை நாற்பது முப்பத்தி ஆறு, குட்டப்புடலை முப்பத்தி ஐந்து முப்பது, பீர்க்கு நாற்பது முப்பது, நீல பீர்க்கு ஐம்பத்தி ஐந்து ஐம்பது, பாகற்காய் சிறியது இரநூறு நூற்றி அறுபது நூறு, பாகற்காய் பெரியது நாற்பத்தி எட்டு நாற்பது, பாகற்காய் மீடியம் சைஸ் ஐம்பத்தி ஐந்து அறுபது, அவரை நைஸ் எண்பத்தி ஐந்து எண்பது, அவரை பட்டை நூறு தொண்ணூறு, அவரை பெல்ட் நூறு தொண்ணூறு, கொத்தவரை நாற்பது முப்பத்தி ஆறு, முள்ளங்கி நாற்பது முப்பத்தி ஆறு, முருங்கைக்காய் இரநூற்றி எண்பது நூற்றி எண்பது நூற்றி முப்பது, தேங்காய் அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு, பாலக்காடு சேனக்கிழங்கு அறுபது ஐம்பத்தைந்து, கருணைக்கிழங்கு எழுபது அறுபத்தைந்து, சின்ன வெங்காயம் எழுபத்தி ஐந்து அறுபது, பெரிய வெங்காயம் எழுபத்தி ஐந்து எழுபது, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு அறுபது ஐம்பத்தெட்டு, கொடைக்கானல் கேரட் ஐம்பத்தி ஐந்து ஐம்பது, ஊட்டி கேரட் எழுபது அறுபத்தைந்து, பீட்ரூட் நாற்பது முப்பது, ஊட்டி பீட்ரூட் ஐம்பத்தி ஐந்து ஐம்பது, முருங்கை பீன்ஸ் எண்பது எழுபது, ஜெர்மன் பீன்ஸ் அறுபது ஐம்பது, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி நாற்பது நூற்றி முப்பது, சோயா நூறு தொண்ணூறு, முட்டைக்கோஸ் முப்பத்தி எட்டு முப்பது, காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து பதினைந்து, நூல்கோல் நாற்பது முப்பத்தாறு, டர்னிஃப் நாற்பது முப்பத்தாறு, காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்து, வெண்டைக்காய் இருபத்தைந்து முப்பது, சவ் சவ் இருபத்தி ரெண்டு பதினெட்டு, கோவக்காய் எழுபது அறுபத்தைந்து. இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, உழவர் சந்தையில் விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.